அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்று தேய்பிறை சதுர்த்தி என்று சொல்லப்படுகின்ற சங்கடகர சதுர்த்தி விரத நாள். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுகின்ற அங்காரக தோஷம், செவ்வாய் குற்றம் உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள் விநாயக பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். தடைகள் விலகும். காரியங்களிலே முயற்சிகளிலே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் விநாயகப் பெருமானுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினோராம் நாள். இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிஷம் வரை திருதியை திதி உள்ளதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று மாலை நாலு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை திருவோண நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் அவிட்ட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். தேவையில்லாத விரயங்களை சுப விரயமாக மாற்றுவது நல்லது. சகோதர சகோதரிகளுடன் சில மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்கும் பொழுது பட்ஜெட்டுக்கு மீறி வாங்க வேண்டாம். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாகனங்களை மாற்ற நினைப்பவர்கள் அல்லது புது வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அல்லது சொந்த ஊருக்கு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள்.
வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னர், பங்குதாரர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். வீட்டில் உள்ள பெண்கள் மற்றும் குடும்ப தலைவிகளுக்கு உங்களுக்கு பிடித்தமான பொருட்கள், ஆடைகள், ஆபரணங்களை வாங்குவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. ரிஷபராசி அன்பர்களே, நிறைவான நாள். நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே போல் டைவர்ஸுக்காக அப்ளை செய்தவர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தனியார் கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வருகின்ற நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அற்புதமான நாள். சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், இரும்பு ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். சக அரசியல்வாதிகளின் பாராட்டுக்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சொந்த பந்தங்களுடன் சில பிரச்சனைகள் வந்து சேரும், கவனமாக இருக்க வேண்டும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு சில விரயங்கள் உண்டு. மருத்துவர்களுக்கு, மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் செல்லும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வந்து போகும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. கடகராசி என்பர்களே, நல்லது நடக்கும் நாள். நீண்ட நாட்களாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். வியாழ பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்லது சொந்த ஊருக்கு திரும்புவோருக்கும் அனுகூலமான நாள். வாகனங்களை மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இம்போர்ட் அண்ட் திரும்ப சொல்கிறேன், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. சினிமா மற்றும் சின்னத்திரையில் பணியாற்றும் டெக்னீஷியன்ஸாக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மேக்கப் மேனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கும் அற்புதமான நாள். கார்பெண்டர், எலக்ட்ரீஷியன், பிளம்பராக வேலை செய்பவர்கள், டெய்லரிங் செய்யும் டெய்லர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. சூரியன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். இது நடக்குமோ அது நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்க வேண்டிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. மணல், சிமெண்ட் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பொருள் வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் ஷோரூம், மொபைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தை செல்வங்களுக்காக நீண்ட நாளாக காத்திருப்பவர்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. மெடிக்கல் ஃபார்மசி வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட் சேல்ஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும் நாள். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. நல்ல சிந்தனை மனதிலே வரும். உற்சாகத்தை தரக்கூடிய சில செய்திகள் வந்து சேரும். பொதுவாழ்விலே இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். சினிமா சின்னத்திரையில் ப்ரொடியூசராக, டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தருகின்ற நாள்.
Data science, animation, graphic designing போன்ற படிப்புகளை படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாள். பிளேஸ்மெண்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கும் சில மாணவர்களுக்கும் நல்ல தகவல்கள் வந்து சேரும். அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். பெரியவர்கள், முதியோர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மூட்டு வலி, முதுகு வலியால் அவஸ்தைப்படுபவர்கள், ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், லாபங்கள் கிடைக்கும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஆறு. துலாம் ராசி அன்பர்களே, உதவிகள் கிடைக்கும் நாள். நண்பர்கள் வழியிலே நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அதே போல் வெளியூர் வெளிநாட்டிலிருந்தே நண்பர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் மூலமாக எதிர்பார்த்த சில உதவிகளும் வந்து சேரும். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு மாற வேண்டும், சொந்தமாக ஒரு வீடு அல்லது இடம் அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க வேண்டும் நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி மற்றும் செவ்வாய் கிரகம் போன்றவற்றின் அனுகூல நிலைமையை வைத்து நீங்கள் முயற்சி செய்யலாம். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், நன்மைகள் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு உச்சிஷ்ட கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஏழு. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆசைகள் நிறைவேறும் நாள். உங்கள் குழந்தைகள் பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். அவர்களுக்கு பிடித்தமான பொருளை வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும் நாள். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், டயர் மற்றும் பேட்டரி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்கள், குறிப்பாக ரிசர்ச் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும்.
சிஏ, ஐசிடபிள்யூ, சிஎஃப்ஏ படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். பிகாம், எம்காம் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த புள்ளிகள் பரீட்சைகளிலே கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் நான்கு. வியாழன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நீண்ட நாளாக பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். சின்ன சின்ன ஆசைகள், குழந்தைகளுடைய பிள்ளைகளுடைய ஆசையை நிறைவேற்றி வைப்பீர்கள். மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், கல்குவாரி வைத்திருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் அல்லது ஸ்போர்ட்ஸ் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பேக்கரி நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் நடத்துபவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் நடத்துபவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். விசா, பாஸ்போர்ட் எக்ஸ்டென்ஷனுக்கும் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் நான்கு. மகர ராசி என்பர்களே, அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஏழரை சனி காலமாக இருந்தாலும் வியாழ பகவானால் நன்மைகள் நடக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் அமையும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அறிமுகமில்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிறு குறு விவசாயிகளுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் மூன்று. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதிகாரிகளின் தொல்லைகள் இருக்கும். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு ப்ரொமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலமாக அமையும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து சேரும்.
டிரைவராக இருப்பவர்களுக்கு சொந்தமாக வாகனம் வாங்குவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. டெய்லரிங் செய்பவர்கள், டெய்லராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. மீனராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தாய்வழி உறவுகளால் நல்ல செய்திகள் வந்து சேரும். வீட்டிலே வருகின்ற மாதங்களிலே சுபகாரியங்கள், மங்களகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல சமிக்ஞை, நல்ல சகுனம் தெரிகின்ற நாள். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இந்த பிரச்சனைகள் குறையும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை வந்து சேரும். ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. ஜங்க் ஃபுட், ஆயிலி ஃபுட்டை எடுப்பது தவிர்ப்பது நல்லது. பேக்கரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் ஆனந்தமான மகிழ்ச்சியான நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல காளியம்பாளின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.